ஹாய் நண்பர்களே, welcome back to UngalVino channel. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் இன்றைக்கி புதிய விதிவிலக்கு நிறைய வந்து விட்டுருக்காங்க. அது என்னென்ன என்னென்ன தகுதிகள், தேவையான ஆவணங்கள் என்னென்ன, புதுசாக அப்ளை பண்ண போகிறவங்க அப்படின்னா அது எப்போ நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற நோட்டிஃபிகேஷனில் காட்டும். டவுட்ஸ் இருந்தால் மறக்காம வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் விதிகள் தளர்வு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கான விதிமுறைகளில் மேலும் சில தளர்வுகள் வழங்கி அரசாணை வெளியிட்டுள்ளது தமிழ்நாடு அரசு அப்படின்னு சொல்லி பிரேக்கிங் நியூஸில் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னென்ன தளர்வு அப்படின்னா, அரசு துறைகளில் சிறப்பு காலமுறை ஊதியம் பெற்று தற்போது ஓய்வூதியம் பெறுவோர் குடும்பங்களை சேர்ந்த ஓய்வூதியதாரர் அல்லாத பெண்களும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசு துறையில் மானியம் பெற்று நாலு சக்கர வாகனம் வைத்திருக்கும் குடும்பங்களை சேர்ந்த பெண்களும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்னு நம்ம அரசாணையில் நம்ம செக் பண்ணிடலாம். இதுதான் நம்ம அரசாணை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இருபத்தி எட்டு ஆறாம் தேதி வந்து வந்திருக்கு இது. இதில் நம்மளுக்கு கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு கீழே என்னென்ன தளர்வுகள் அப்படின்னு சொல்லி மூணு பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னு நம்ம வந்து பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு இது வந்து எப்போ ஆலோசனை செஞ்சாங்க அப்படின்னா பத்தொம்போது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் மேலும் பெண்கள் பயனுடைய ஏதுவாக ஏற்கனவே உள்ள விதிவிலக்குகளுடன் மேலும் சில விதிவிலக்குகள் வழங்குவது குறித்து ஆலோசனை வழங்கப்பட்டது அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் நடந்த ஆலோசனையில் தான் நம்மளுக்கு இந்த தளர்வுகள் வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றது நம்மளுக்கு வந்து தெளிவாக தெரியுது. யார் யாருக்கு என்னென்ன தளர்வு அப்படின்னு பார்த்துடலாம். இயக்குனர் சமூக பாதுகாப்பு திட்டம் அவர்களின் கருத்துவினை அரசு கவனமாக ஆய்வு செய்தது. மேலும் ஒன்றில் படிக்கப்பட்ட அரசாணையில் பத்தில் எட்டு புள்ளி நாலில் விதிவிலக்குகள் என்ற தலைப்பின் கீழ் ஏற்கனவே உள்ள மூன்று விதிவிலக்குகளுடன் கீழே குறிப்பிட்ட மூன்று விதிவிலக்குகளை கூடுதலாக வழங்கலாம் என கருதி அரசு அவ்வாறே ஆணையிடுகிறது. பல்வேறு அரசு துறைகளில் கீழ் சிறப்பு காலமுறை ஊதியம் பெற்று பணியாற்றி தற்போது ஓய்வூதியம் பெறும் ஓய்வூதியர்களின் குடும்பங்களில் உள்ள ஓய்வூதியர் அல்லாத தகுதி பெற்ற பெண்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பென்ஷன் வாங்குகிற அந்த குடும்பத்திலேயே யாராவது வந்து பென்ஷன் வாங்காமல் சில பெண்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இதை தரோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இத்திட்டத்தின் பிற தகுதிகளை பூர்த்தி செய்து எந்தவித தகுதியின்மை வகைப்பாட்டிலும் வரவில்லை எனில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசு திட்டங்களில் கீழ் மானியம் பெற்று அதன் மூலம் நான்கு சக்கர வாகனம் வைத்திருக்கும் குடும்பங்களில் உள்ள பெண்கள் சில தகுதிகளை பூர்த்தி செய்து எந்தவித தகுதியின்மை வகைப்பாட்டிலும் வரவில்லை எனில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இது ரெண்டாவது. நாலு சக்கர வாகனம் இருக்கிறவங்களும் என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணலாம் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. மூணாவது என்ன அப்படின்னா, இந்திரா காந்தி தேசிய விதவை ஓய்வூதியம், ஆதரவற்ற விதவை ஊதியம், ஆதரவற்ற கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் ஓய்வூதியம் மற்றும் ஐம்பது வயது மேற்பட்ட திருமணமாகாத ஏழை பெண்களுக்கான ஓய்வூதியம் பெறும் குடும்பங்களில் உள்ள ஓய்வுதாரர்கள் அல்லாத தகுதி வாய்ந்த பெண்களும் இத்திட்டத்தின் பிற தகுதிகளை பூர்த்தி செய்து எந்தவித தகுதியின்மை வகைப்பாட்டிலும் வரவில்லை எனில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் அந்த மூணு என்னென்ன விதிவிலக்கு செஞ்சுருக்காங்க அப்படின்றது. ஓகே, எப்போ நம்ம அப்ளை பண்ண முடியும் அப்படின்னா, ஜூலை பதினைந்து முதல் கலைஞர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் வரும் ஜூலை பதினைஞ்சு முதல் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விடுபட்ட தகுதியுள்ள பெண்கள் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பித்த நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் முடிவெடுக்கப்படும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் கிடைச்ச இன்ஃபர்மேஷன். இதுக்கப்புறம் என்னென்ன அப்டேட் வருது அப்படின்றத நம்ம சேனலை வந்து அப்டேட் பண்ணுறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிறேன். அன்டில் then bye from UngalVino. Tata.